வா.
தட்டே வெயிட்டா இருக்கு.
ஆமா. போ போ போ.
கொடுப்பாங்களா இல்லை ரெகுலரான தட்டில் வச்சுக்கோங்க.
அது சூப்பர். வா இம்மா.
கிளியரா தெரியல, வெயில் அடிக்குது.
போதும். என்னன்னா நம்ம என்ன இதுக்கு முன்னாடி முள்ளங்கி செடி, முள்ளங்கி தக்காளி
தக்காளிடா டேய்,
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
இல்லையா, சரி விடு, மறந்துட்டு வரேன். முள்ளங்கி விதை இப்போ கையில் இருக்கா, அதை நான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தக்காளி விதை வந்து தக்காளி செடி எடுத்துட்டு போய் எல்லாரும் நட்டு விட்டோம்.
ஆரம்பமே அதகலமா இருக்கு.
ஸோ யார் யார் வீட்டில் எப்படி நல்லா வளர்ந்துருக்கான்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விதைகள்லாம் வேறு அறுவடை பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அதை இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு யார் வீட்டில் நல்லா வளர்ந்துருக்கோ அவங்க வீட்டில் இதையும் விதைச்சி விற்க விட போகிறோம்.
எழுதி வச்சதை மேலே வச்சுட்டு வந்துட்டேன். எழுதி வச்சதை மேலே வச்சுட்டு வந்துட்டேன்.
வலிக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு என்னன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தக்காளி செடி வந்து நிறைய வளர்ந்துருச்சுன்னு எடுத்துகிட்டு போய் எல்லா வீட்லையும் நட்டு விட்டோம். ஸோ இப்போ யார் வீட்டில் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம விதைகளை அறுவடை பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை கொடுக்க போகிறோம். ஓகே, வா கிட்ட காட்டு.
Let's go in the video. ஓகேவா?
பொய் நினச்சிப்பாங்க எல்லாரும்.
ஏன் போய் நிஜமா போய் பாருப்பா, விதைதான்ப்பா, என்னப்பா இதுல என்ன போய்?
இங்க பாருங்க, நிறைய இருக்கு பாருங்க.
எடுத்துட்டு போய் அக்கம் பக்கம் போட்டு
ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் வந்து விதைகள்லாம் போட போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாமி வீட்டில் போயிட்டு தக்காளி செடியெல்லாம் இருக்கா, உயிரோட இருக்கான்னு முதல்ல பார்ப்போம்.
இப்போ வந்து காய்கறிக்காரங்க லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ண போறான்.
மாமி
வாங்க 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 வாங்க.
கூப்பிட்றாங்க மாமி மாமி.
என்ன மாமி, என்ன கூப்பிட்றாங்க? என்ன கூப்பிட்றாங்க?
இது பின்னாடி தக்காளி செடி வச்சோம்ல, அது எப்படி இருக்குன்னு சும்மா பார்த்துட்டு.
ஆமா, சின்ன சின்ன தான் வந்துருக்கு, வந்து வந்து வளர்ந்து
இல்லை வேற ஏதாவது விதைகள் வேணுமா உங்களுக்கு? வெண்டைக்காய் விதை, முள்ளங்கி, பீன்ஸ் எல்லாம் பராமரிக்க முடியல.
பூச்செடி தான் எனக்கு வேற எது எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது எனக்கு.
ஓகே ஓகே, இல்லை இல்லை போகலாம், வழி இருக்கு.
சரி போடி.
எப்படி இருக்கா?
இப்போ நம்ம தக்காளி செடி பார்க்க போறோம்.
வாங்க.
வரோம் மாமி. மாமி ஏதாவது தக்காளி காய்ச்சுதா? அறுவடை பண்ணீங்களா?
காய்ச்சுது காய்ச்சுது, ஒரு 7-8 காய் காய்ச்சுது.
காய்ச்சா
பழமாகல, காய் எடுத்து சமைச்சோம். நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சா? Okay super. நம்ம வச்ச தக்காளி செடி சக்ஸஸாக காய்ச்சிருக்கு.
ஓ மாமி, என்ன மாமி?
பட் ஆனால் அவங்க மெயின்டைன் பண்ண முடியல, காய்கறி வேணாம். ஏதாச்சும் தக்காளி இருக்கு.
ஏங்க எனக்கு பூச்செடி கொடுங்க.
பூச்செடியை வா தரேன் மாமி.
அது இன்னும் அனுப்பவே இல்லை, கொரியர் போடுறேன்னாங்க.
தக்காளி இருக்கு, பட் செடியெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கு. அங்கேயும் தக்காளிலாம் இருக்குது.
எலி நோண்டுச்சா?
இல்லை அவங்க நோண்டி விட்டுருக்காங்க செடி.
அது இருக்கு.
தண்ணி போடுறதுக்கு
நிறைய தக்காளி செடி உடஞ்சிடுச்சு, நோண்டி விட்டாங்கல்ல அவங்க, இந்த பிஞ்சு எல்லாம் உடச்சிட்டாங்க.
அதான் நோண்டி.
நிறைய பிஞ்சு இருக்கு, பரவாயில்ல.
ம்
அவங்க வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் கேட்டாங்க, அதனால இங்க எங்கேயாச்சும் இடம் இருக்கான்னு பார்க்குறோம்.
இது புறா புறா நீ அதை வச்சுக்கலாம்.
தண்ணி வேணுமா?
இல்லை வேணாம் மாமி. நான் இப்போ வந்து மாமி வீட்டில் வந்து ஏனை தந்த வெண்டைக்காய் மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ அதை போட்டு விட போகிறோம்.
இப்போ நம்ம எப்படி போட போறோம்னா,
கொஞ்சம் கேப் விட்டு போடு. ரொம்ப ஆழம் எடுக்காது கார்த்திகா, அவ்வளோ ஆழம் வேணாம்.
தண்ணி ஊற்றிட்டோம், கல் இருக்கு.
அவ்வளோ கேப், ஒரு அடி கேப் விட்டு போடு.
ஒரு அடி கேப் போட சொன்னால் 2 இன்ச்சு கேப் விட்றான். ஒரு அடினா எவ்வளோ தூரம் தெரியாது போல இருக்கு. போதும் போதும் பாராம்ப்பா. ஓகே, விதைகள் போடுமா?
ஒரு ஒரு குழிக்கு ரெண்டு ரெண்டு விதை, மூணு விதை போடணும்.
ஆ, ஒன்று பொண்ணு போட்டால் போதும்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், ஒன்று ஸ்பாயில் ஆனாலும் ஒன்று
சரி, ரெண்டு ரெண்டு போடும். இவ்வளோ ஆழம் ஏன் எடுத்த?
அது வரும். லைட்டாக மண்ணை உன் கையால தள்ளி
ஐயோ, நிறைய போயிடுச்சு.
ரெண்டு ரெண்டு போடு, மூணு மூணு போடு, நிறைய போடாத.
நான் போடல, அது வந்துருச்சு நிறையா.
இதுல நிறைய நாலு வந்துச்சு. சரி விடு, வளர்ந்ததுன்னா செத்துரும். ஏன்னா இதுவே அதிகம் தான்.
வெற்றிகரமாக ஏன தந்த வெண்டைக்காய் போட்டாச்சு. ஓகே,
இது எல்லாமே சரியா இருக்கு ராஜ்குமார். இப்போ இதில் ஃபிக்ஸ் பண்ணுறது ஃபிக்ஸ் பண்ணதான் பண்ணிட்டேன், எல்லாமே பண்ணுது.
எப்படி ஃபிட் பண்ணுறது தெரில.
தண்ணி இது வழியாக ஊற்றுறது ஏன்னே தெரியல.
இது வந்து அங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காப்புல வாட்டர் ஸ்ப்ரேயர்.
அமெரிக்காவில் இருந்தா ஏன் Tamil நாட்டில் இல்லையா?
ஆமாம், கிடைக்கல, அதனால வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. பட் இது இங்கே வந்து ஃபிட்
நான் ரோப்பு இல்லைன்னு நினச்சேன்.
நானும் ஃபர்ஸ்ட்ல அதான் நினைச்சேன்.
இது நமக்கு வந்து விதை போட்டதுக்காக கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்காக எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும்.
தூக்கு தூக்கு.
கையில வச்சு பார்த்துட்டு போயிடணும்.
இப்போ இந்த ஓஸை வந்து நம்மளை ஃபிட் பண்ணி தர சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிட் பண்ணி பார்ப்போம் வாட்டர் எப்படி நல்லா ஃபோர்ஸாக வருதானே. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளின் ஆளுகளை வேணும்ன்றது.
அது அழகு ராஜா தானே, நீ ஏன் அதுக்கு வேணும்?
சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைலான் அப்படி ரோப் மாதிரி தான் இருக்குது. பட் இதில் எப்படி தண்ணி என்னன்னு தெரில, யூஸ் பண்ணி பார்த்தா நமக்கே தெரியும்.
நைலான் ரோப் மாதிரி தான் இருக்குது. இவர இந்த இது வரைய தண்ணி எப்படி நிற்கும் அப்படின்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என் லைஃப்பில் இருக்கிறத விட இந்த பைப்பில் அதிக சிக்கல் இருக்கும் போல.
உன்னால தான் மற்றவங்களுக்கு சிக்கல்.
ஆமாம் ஆமாம்,
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
மக்களே பாருங்க, இதான் என்னோட ரூம் ஜன்னல். இது வழியே தான் பக்கத்து வீடு, எழுத்து வீடு, ஏடு வீடெல்லாம் நோட்டை விடுவேன். அது வழியே தான் இங்கே என்னென்ன வச்சிருக்கிறாங்க, காய்க்குது அப்படின்றதெல்லாம் பார்ப்பேன். இவன் நம்ம ஹீரோ
ஏன் இப்படி பாக்குறார்?
சன்பாத் எடுக்கிறான்.
ரெண்டுமே எடு.
மேலே போட போகுது.
அதுதான் பிளான் பண்ணது, நவுந்துட்டான்.
மூஞ்ச காமி, யாராவது பொண்ணு இருந்தா கொடுங்க அவனுக்கு. மக்களே பார்க்குற யாராவது பொண்ணு இருந்தா கொடுங்க.
ஓகே, டெஃப்லான் டேப் சுற்றியாச்சு. நம்ம டேப்பை ஏற்றிக்குவோம்.
போதும் பாப்பா.
இதை நீங்கள் அது பண்ணிட்டீங்கன்னா அதுலேயும் ஃபிட்டாது கரெக்டாக.
சரி, கனெக்ட் பண்ணி பார்ப்போம்.
தண்ணி மட்டும் இது வழியாக வந்துடுது, அது வழியாக வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
ஓகே, வால்வ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இவன் மேலே தண்ணி அடித்து பார்ப்போம்.
பைப்பை திறந்து விடுங்க, பைப்பை திறந்து விடுங்க.
ஐயோ அண்ணா விட்டுருங்க.
அதுதான் இது வழியாக வருது பாருங்க.
இருமா பையன் ஒரு நிமிஷம்.
தண்ணி டியூப் உள்ள போக மாட்டேன்னு
இல்லை ஆக்சுவலி தண்ணி வந்து மேல இருந்து வரல, இந்த டியூப்ல இருந்து வருது.
ஆ ஆ டியூப்ல இருந்தா
இதுல இருந்து தண்ணி லீக் ஆகுது. பாருங்க, இந்த சைடுல தெரியுதுங்களா?
எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர்ப்பா.
ஆ
எக்ஸ்பெரிமெண்ட்.
அழுத்துறேன், இங்க இருந்து தண்ணி வெளில வருது பாருங்க. உள்ள உள்ள ஒரு லேயர் வரும் போல. இது வெளில இருக்குல்ல லைனா லேயரு, இதுக்குள்ள இன்னொரு பைப் மாதிரி வரும் உள்ள.
ஆமாம். ஆ
அது ஏதோ கட் ஆயிட்டு இருக்கு போல, அதனால வெளியில தண்ணி வருது.
அது என்ன கட் பண்ணி போட்டணுமா? அதை என்ன பண்ண போத?
திறந்தோடனே பாருங்க, தண்ணி போகுது. ஸ்லோவாக திறந்துருக்கேன். இப்போ அழுத்துறோன்னு இங்கே வருது பாருங்க தண்ணி. ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா தண்ணி இது வழியே வெளில வருது. இது உள்ள வந்து இன்னொரு லேயர் ஏதோ இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஏதாவது ஃபால்ட் ஆயிருக்கலாம்.
ஓஹோ.
போ போ
மாரியத்த போ.
ஆயா வேற.
டிங்கு டிங்குன்னு வருவானாங்களா? ஜிங்கு ஜிங்குன்னு ஜிங்கு ஜிக்கா.
வா வா வா.
ஏறு ஏறு மேல ஏறு. ஜிங்கு ஜிங்கு ஜிங்கு.
இவங்க வீட்டில் வந்து தக்காளி செடிலாம் அறுவடை ஆகி எல்லாத்தையும் பிடுங்கி எரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நல்லபடியாக காய்ச்சி உள்ளது தக்காளி. இங்கே பாருங்க, இருக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது ஒரு தக்காளி இருக்குது. இது தக்காளி பிஞ்சு, இது ஒரு பிஞ்சு. ஸோ இந்த ஒரு செடி மட்டும் தான் இருக்குது. இதெல்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க போல். அப்புறம் கத்திரிக்காய்லாம் விதைச்சிருக்காங்க. ஓகே, உள்ளே வந்து தக்காளி எப்படி நீங்கள் அறுவடை ஆனதுக்கப்புறம் பிடிங்கிட்டீங்களா?
நொங்கு வண்டி
ஆமா, நிறைய காய்ச்சது.
காய்ச்சிருச்சு இது போதும்.
அப்படியே நோய் வந்து.
நொங்கு வண்டி தருவா.
ஆமாம், கப்பு மாதிரி
நொங்கு வண்டி.
ஆமா, அதனால வந்து
அங்கிள் மருந்து தெளிச்சாரு.
இதெல்லாம் வேணாம், பாப்பாவுக்காக வச்சிருக்காங்க, வச்சிரு.
தெளிச்சாரு. நான் தான் சும்மா கச கசன்னு எல்லாம் இதாக கிடக்குது, காயும் இல்லை.
இவன் வேற குட்டி பூச்சிஸ் பாருங்க. குட்டி பூச்சிஸ் வந்து விதை கேட்குறாங்க.
இவங்க ஃப்ரெண்டு, இவங்க தான் ஹீமாவோட ஃப்ரெண்டு.
சாப்பிட்றது நினைச்சிட்டாங்க உங்களுக்கு. சாப்பிட்றது நினைச்சிட்டாங்க செல்லாம்.
ஆ.
சரி இந்தாங்க, இது அங்கிள்கிட்ட சொல்லுங்க. இது யானை தந்தம் வெண்டைக்காய்.
கட்ட காட்டு.
ம்
இது வந்து முள்ளங்கி, இதுக்குள்ள விதை இருக்கும், அப்படியே எடுத்து போட்டு சொல்லுங்க.
ம் ம்.
வேணாம் வேணாம், நம்ம அப்புறம் வாங்கி ஏறிக்கலாம், அப்புறம் ஏறிக்கலாம்.
என்ன பீன்ஸ் நம்ம கேரட் பீன்ஸ் இருக்குல்ல,
ஏ நசுக்கிறடி இந்த பாப்பாவை போட்டு. நசுக்கல நசுக்கல, காலை
ஆ ஆ ஆ.
அந்த பீன்ஸ் தான்.
விட்டா காலை விட்டு.
இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் வளர்ந்தது தான் ஃபுல்லாகவே.
பேர்
நிறையா கத்திரிக்காய், நிறையா தக்காளி நிறையா காய்ச்சி தான்ப்பா. அது இது கத்திரிக்காய் தக்காளி நிறையா காய்ச்சி தான் எல்லாம் அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க.
நான் பேர் வச்சிருக்கேன், கண்டுபிடிச்சு புடி.
ஸோ இப்போ வந்து நம்ம
அக்கா என்ன
விசக்கோடலிங்க வீட்டுக்கு போக போகிறோம். விசக்கோடலிங்க என்ன பண்ணிருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
அத வந்து நாங்க வந்து அங்க வந்து சொல்றோம்.
தக்காளி செடியா வா குடு குடு அப்படின்னு கேட்டாங்க. கடைசியில் தக்காளி செடியே இல்லை போயிருக்காங்க.
அது செடியில போயிடுது.
சரி, இப்போ உங்களுக்கு விதை தரலான்னு இருக்கேன், வேணுமா வேணாமா?
வேணாம் வேணாம்.
கொடுங்க கொடுங்க.
பீன்ஸு, முள்ளங்கி, தேவக்காய்.
இவங்க பெரிய பேங்க் ஆஃபீஸர் ஆயிட்டாங்க. கணக்கெல்லாம் பாக்குறாங்க, அக்கௌண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, எப்படி தக்காளி செடி தான் காலி பண்ணிட்டாங்க. வெண்டைக்காய் செடி பீன்ஸ் வச்சு வளர்க்குறாங்க பார்ப்போம்.
இந்த மாதிரி குழந்தைங்க இருந்தா எந்த செடியும் வளர்க்க முடியாது.
இந்தாங்க விதை இருந்தாங்க, அவனே தான் அடக்க முடியாது. இந்தாங்க முள்ளங்கி விதெல்லாம் வச்சுங்க. இதுக்குள்ள இருக்கு விதை, உரிச்சு தான் போடணும். இருக்கு பாருங்க மாதிரி.
அப்படியா?
வீடியோ கட் பண்ணதுக்கு அப்புறம் தட்டில் வச்சிருங்க.
ஆமா, இது வந்து நான் இது வந்து பீன்ஸ் விதை இது போடுங்க, இடம் இருக்கிற இடத்துல போட்டு விடுங்க. நல்லா இதாச்சும் நல்லா வளர்த்து சாப்பிடுங்க.
அது புடுங்கினது அவன் தான், அவனை தான் கேட்கணும். என்ன கேட்டு ஒரு பிரச்சனை இல்லை.
இங்க பாருங்க, இங்க வந்து தக்காளி செடி வச்சுட்டு போனோம், தடையுமே இல்லாம அழிச்சிட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும்.
நான் இல்லதான், இவன் தான்.
ரெண்டு விசக்குடலிங்க, அது கீழே ஒரு குட்டி விசக்குடலி போகுது. பிடிச்சி நான் குத்தி ரத்தினா
இங்க பாருங்க, நான் எப்படி சாவடிச்சுன்னு உங்களுக்கு சொல்றேன்.
எங்கடா?
ஆஹா, குழந்தை ரூபத்துல இப்படி ஒரு குள்ளக்கார பக்கியா?
ஃபர்ஸ்ட் ரெண்டு தக்காளி காய்ச்சது.
ஏய் தக்காளி காய்ச்சிதாடா அதில்?
ரெண்டு தக்காளி காய்ச்சது, சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
எங்க இது
அதெல்லாம் என்ன பண்ணா ஒரே அடி குச்சி வச்சு அடிச்சா சரி.
குச்சி வச்சு அடிச்ச?
ஆனா ரெண்டு தக்காளி மட்டும் எனக்கு இதுவே கிடைச்சது. சாப்பிட்டு சாப்பிட்டு
ஓஹோ ஓஹோ, இது தக்காளி கிடைச்சது அப்ப.
பெருசா இன்னும் பெருசா வளையணும்னு சொல்லிட்டு தூக்கி ஒரே விடா விட்டேன்.
ம்
செடியும் பரவிட்டு கூடையும் பரவிட்டு.
சரி வா, வாழ வாழ பேசாத வா.
உளறனா?
பீச்சுக்கு போயிட்டு வேலை பண்ணிட்டு இதெல்லாம் பொறுக்கி வந்துக்கிறான் பாருங்க. அவன் கையில எடுத்துக்காட்டு,
கையில ஆழத்துல போய் பொறுக்கிட்டு வந்துட்டேனா
அள்ளி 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 எடுத்துக்காட்டு.
அள்ளியா? இதை பாருங்க, யூனிக்கான இருக்கு, யூனிக்கான கொம்ப.
இவன் என்ன பண்றான் பாருங்க, என்ன
நம்ம அக்கம் பக்கத்தில் கொடுத்த தக்காளி செடியெலாம் சும்மா பக்காவாக காய்ச்சிருக்கு.
ரெண்டு சிப்பு இருக்குல்ல.
பட் நம்ம தான் லேட்டாக வீடியோ எடுக்க போயிட்டோம் போல். இப்பயும் கொஞ்சம் விதைகள்லாம் கொடுத்துருக்கேன். அப்புறம் உங்களுக்கு யாருக்கா விதைகள் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வட்டா, bye bye, I love you all.